எந்த மனிதாபிமான அடிப்படையில் வந்து நம்மள்ட்ட தண்ணி கேட்கறாங்கன்றது முதல்ல தெரியல. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா சங்கர்ஜி அவர் சொல்லியிருக்காங்க, தீவிரவாத பட்டியல் உங்களிடம் இருக்கு, அந்த தீவிரவாதிகள் பட்டியலெல்லாம் கொண்டாந்து எங்கள்கிட்ட சரண்டர் பண்ணுங்க. அந்த 9 துல்லியமான அந்த பயிற்சி முகாம்களை நம்ம அழித்திருக்கிறோம். இறந்து போன அந்த தீவிரவாதிகளுக்கு கிட்டத்தட்ட 13 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இழப்பீடா கொடுக்குறேன்னு சொல்லுது அந்த பாகிஸ்தானுடைய அரசாங்கம். கடைசி வரையும் தீவிரவாதத்துக்கு துணை நிற்கக்கூடிய பாகிஸ்தான் அழிவை நோக்கித்தான் போகும். வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக பகல்காமில் நமது உடன்பிறந்த சகோதரர்கள் பயங்கரவாதிகளாலும் தீவிரவாதிகளாலும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு நம் நீங்காத வடுவாக மனதிலே பதிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில பாகிஸ்தான் நம்மகிட்ட வந்து நதிநீரை மீண்டும் திருப்பி கொடுங்க, நதிநீர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. எந்த மனிதாபிமான அடிப்படையில வந்து நம்மள்ட்ட தண்ணி கேட்கறாங்கன்றது முதல்ல தெரியல. அதற்காக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா சங்கர்ஜி அவர் சொல்லியிருக்காங்க, தீவிரவாத பட்டியல் உங்களிடம் இருக்கு, அந்த தீவிரவாதிகள் பட்டியலெல்லாம் கொண்டாந்து எங்கள்கிட்ட சரண்டர் பண்ணுங்க. இனிமேல் எங்க பாகிஸ்தான்ல தீவிரவாதமே இருக்காது, தீவிரவாதிகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், அப்படி செஞ்சா நாங்க உங்களுக்கு அதை பத்தி பரிசீலனை செய்வோம் தான் பேசியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில கூட பாகிஸ்தான்ல நம்ம 9 இலக்குகளை, அதாவது பயிற்சி, அவங்க அந்த தீவிரவாதிகளுடைய பயிற்சி முகாம்களை நம்முடைய ராணுவம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். இது பாகிஸ்தானோட போர் அல்ல. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத தீவிரவாத இயக்கங்களை அழிக்கக்கூடியதுதான் இந்த போருடைய நோக்கம். அப்போ அந்த 9 துல்லியமான அந்த பயிற்சி முகாம்களை நம்ம அழித்திருக்கிறோம். அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த கிடங்குகளை நம்ம அழிச்சிருக்கிறோம், துல்லியமாக அழிச்சிருக்கிறோம். அழித்த அந்த இடத்துல அந்த தீவிரவாத இயக்கங்கள்லாம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 13-18 ஏக்கர் வரைக்கும் அந்த பகுதி. அந்த பகுதியை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த தீவிரவாதிகள் இறந்தானா அவங்களுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் மரியாதை செலுத்துகிறது. இதுல ஒரு முக்கிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறந்து போன அந்த தீவிரவாதிகளுக்கு கிட்டத்தட்ட 13 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இழப்பீடா கொடுக்குறேன்னு சொல்லுது அந்த பாகிஸ்தானுடைய அரசாங்கம். இடிக்கப்பட்ட அந்த மொத்த அந்த பயிற்சி முகாம்களை பூரா மீண்டும் புதுப்பித்து தரேன்னு வேற சொல்லுது.
எந்த அடிப்படையில் இங்க இருக்கக்கூடியவங்கெல்லாம் அந்த அறிவு ஜீவிகள் இங்க நிறைய இருக்கிறாங்க, பெரிய அறிவாளிகளும் இங்க இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுன்னு சொல்றீங்களே, பாகிஸ்தானுக்கு கொடுத்தா விவசாயம் போயிடும் கொடுக்கணும்னு சொல்றீங்களே, இப்போ இந்த தீவிரவாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குதே இந்த பாகிஸ்தான், நம்ம எப்படி அதுக்கு நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்க முடியும்? அதனாலதான் நம்மளுடைய பாரத பிரதமர் சொல்றாங்க, தீவிரவாத இயக்கங்களுக்கு ஒருபோதும் நாங்கள் விட்டு விட மாட்டோம். எந்த இடத்துல எந்த பகுதியில இருந்தாலும் சரி அவங்கள பிடிச்சி இங்க கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அதனுடைய விளைவா தான் நீங்க நல்லா பார்த்துக்குங்க. என் பாரத மண்ணில் இருக்கக்கூடிய என் உடன் பிறந்த சகோதரி நெத்தியில் இருக்க திலகத்தை இழந்ததின் காரணமாக இன்னைக்கு பாகிஸ்தான் உள்ளுக்குள்ளே துண்டாடப்படுகிறது. இன்னைக்கு சிந்து மாகாணம் என்ன சொல்றாங்க, எனக்கு தனியா ஒரு நாடை கொடு, அப்படி எனக்கு பிரிச்சு கொடு, பாலஸ்தீனம் எனக்கு பிரிச்சு கொடு, உள்ளுக்குள்ளே பிரிஞ்சிருச்சா? உள்ள இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பே இன்னைக்கு சிதறி கிடக்கு. பொருளாதார ரீதியா விழுந்துருச்சு, பொருளாதாரத்தை என்ன செய்யறதுன்னு தெரியல. உள்கட்டமைப்புகளை உள்ள இருக்கக்கூடிய நாடுகளே தனித்தனியா பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இதுல உங்களுக்கு சிந்து நதியை தரணும், எப்படி தர முடியும்? ஒரு துளி கூட வாய்ப்பு இல்லை. கடைசி வரையும் தீவிரவாதத்துக்கு துணை நிற்கக்கூடிய பாகிஸ்தான் அழிவை நோக்கித்தான் போகும்.